வீரத்தை பற்றி நான் தொண்ணூறுல ஒரு ஒரு கவிதை எழுதினேன், ரெண்டு வரி ஞாபகம் இருக்கு. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும், நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம். நெருப்பலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறி மீறி பாய்தல் தீரம். வீரம்னா என்ன, தீரம்னா என்னன்னு எழுதுனேன். அருவாளை எடுக்கிறது தான் வீரன் அர்த்தம் கிடையாது, கொடுவாளை எடுக்கிறது வீரம் இல்ல. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும், போலீஸ் நெருக்கடி பண்ணுவான், சாதி வெறியர்கள் நெருக்கடி செய்வார்கள், கலங்க மாட்டோம். எத்தனை கேஸ் சொன்னாலும் போடு, அதை பத்தி கவலை இல்லை. அதுதான் வீரம். நான் ரவுடிகளை கூட வச்சுக்கிறதே இல்லை, தனியா தான் போவேன், தனியா தான் வருவேன். வீரம் என்பது அறிவோடு தொடர்புடையது. வீரம் என்பது நேர்மையோடு தொடர்புடையது. வீரம் என்பது நெஞ்சுரத்தோடு தொடர்புடையது. வீரம் என்பது கொள்கையோடு தொடர்புடையது.